அனைவருக்கும் வணக்கம். எல்லை தாண்டிய மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்தது என்னும் செய்தி நமக்கு வாடிக்கையான ஒன்றுதான். மீனவர்களின் பிரச்சனை என்னவென்றே அறியாத சிலர் கடலில் எல்லை எப்படி தெரியும், அங்கு என்ன வரப்பா போட்டு வைத்துள்ளார்கள் என்று பேசுகின்றனர். ஆனால் உண்மை என்னவென்றால் Rameshwaram விசைப்படகுகளின் முதலாளிகள் தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தி கொண்டு வேண்டும் என்றேதான் இலங்கை கடல் பகுதிக்குள் மீன்பிடிக்க அனுப்புகிறார்கள். அவர்கள் ஒன்றும் வழி தெரியாமல் எல்லை தாண்டி போவதில்லை. வானிலை மோசமானதன் காரணமாகவும் எல்லை தாண்டி போவதில்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக இது வேண்டுமென்றால் ஒரு சதவிகிதம் இருக்கலாம். ஆனால் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத படகுகள் வேண்டும் என்றேதான் இலங்கை கடல் பகுதிக்கு எல்லை தாண்டி செல்கின்றன. அதாவது Rameshwaram த்திலிருந்து வாரத்திற்கு மூன்று நாட்கள் மீன்பிடிக்க சுமார் எழுநூறிலிருந்து எண்ணூறு படகுகள் வரை கடலுக்குள் செல்கின்றன. இதில் நூறு நாட்டு படகுகளை தவிர அறுநூறு முதல் எழுநூறு விசைப்படகுகள் இலங்கை கடல் பகுதி என தெரிந்தேதான் போகிறது. இவர்கள் ஒன்றும் வழி தவறி செல்லவில்லை. இந்திய கடல் பகுதியில் மீன்பிடித்தால் கஞ்சிக்கு கூட ஓடாது என்பதால் வேண்டும் என்றேதான் இலங்கை கடற்பகுதிக்கு போகிறார்கள். Katcha Theevu ஐ மீட்க வேண்டும், இலங்கை கடற்பகுதியில் நாம் மீனவர்களின் மீன்பிடி உரிமையை கேட்டு வாங்க வேண்டும் என்று அரசியல் ரீதியாக போராடிய அரசியல்வாதிகளைத்தான் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர என்ன செய்ய வேண்டுமோ அதை மிகச் சரியாக செய்திருக்கிறார் நமது பிரதமர் மோடி. Katcha Theevu ஐ மீட்டால் தமிழக மீனவர்கள் பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று சில அரசியல்வாதிகளும் மற்றும் சில அறவேக்காடுகளும் கூச்சலிடுகின்றன. ஆனால் உண்மை அதுவல்ல. Rameshwaram மற்றும் Mandabam பகுதி விசைப்படகுகளை மீன்பிடிக்கும் நம் மீனவர்கள் கச்சத்தீவையும் தாண்டி அதிக நேரம் பயணம் செய்து இலங்கை கடற்பகுதியில் தான் மீன்பிடிக்கின்றனர். இந்திய கடல் பகுதியில் அவர்கள் தங்கள் வலைகளை இறக்குவதே இல்லை. காரணம், இந்திய கடல் பகுதியின் மீன்வளம் மிக குறைவாகவே இருக்கிறது. அப்படியானால் Rameshwaram மற்றும் Mandabam மீனவர்களை இந்திய பெருங்கடலில் மீன்பிடிக்கும் வகையில் ஆழ்கடல் மீன்பிடிப்புக்கு பழக்க வேண்டும். இதற்காக அவர்களுக்கு மானிய விலையில் அதிநவீன படகுகளை வாங்கி கொடுக்க வேண்டும். இதற்கு மிகப்பெரிய பொருள் செலவு ஆகும். ஒரு ஆழ்கடல் மீன்பிடி படகின் விலை சுமார் எண்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி வரை இருக்கலாம். தற்போது அவர்கள் பயன்படுத்தும் சிறிய வகை படகுகள் ஆழ்கடல் மீன்பிடிப்புக்கு உதவாது. உண்மையிலேயே தமிழ்நாட்டின் அரசியல்வாதிகளுக்கு Rameshwaram மீனவர்கள் மீது அக்கறை இருந்திருக்குமானால் மானிய விலையில் அதிநவீன படகுகளை மீனவர்களுக்கு வழங்கி இந்து மகா சமுத்திரத்தில் ஆழ்கடல் மீன்பிடியை பழக்க வேண்டும். இதைத்தான் செய்திருக்க வேண்டும். ஆம், இதை சுமார் பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னரே செய்திருக்க வேண்டும். நம் மீனவர்கள் செய்யும் தவறை தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதிகள் சில அரசியல் காரணங்களுக்காக பேசுவதே இல்லை. மாறாக அரசியல் லாபம்தான் பார்க்கிறார்கள். மீனவர்களுக்கான நிரந்தர தீர்வு என்ன என்பதை பற்றி கூட இவர்கள் ஆராய்வதில்லை. அதற்கு மாறாக மக்களின் உணர்ச்சியை தூண்டும் வகையில் Katcha Theevu ஐ மீட்டால் இந்த பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று கள்ள பரப்புரை செய்கிறார்கள். ஆனால் இதற்கான நிரந்தர தீர்வு ஆழ்கடல் மீன்பிடிப்பு ஒன்றுதான்.
இந்த ஆழ்கடல் மீன்பிடிப்பை பற்றி ஒரு அரசியல்வாதி கூட பேசாத நிலையில் சில தினங்களுக்கு முன்னர் அனைவரின் மனமும் மகிழும் வண்ணம் நீல புரட்சி திட்டத்தின் கீழ் மீனவர்களுக்கு ஆழ்கடல் மீன்பிடி திட்டத்தை தொடங்கி வைத்து வெறும் பேச்சளவில் நிற்காமல் சில மீனவர்களுக்கு அதற்குரிய ஒப்புதல் கடிதங்களையும் வழங்கியுள்ளார் நம் பிரதமர். இந்த திட்டத்தின் கீழ் செதில் வலையோடு கூடிய இரண்டாயிரம் ஆழ்கடல் டியூனோ, அதாவது டீப் சி லைனர்ஸ் மீன்பிடி படகுகள் வழங்கப்படும். இந்த திட்டம் மூன்று ஆண்டுகளில் நிறைவேற்றப்பட இருக்கிறது. முதல் கட்டமாக இந்த ஆண்டு ஐநூறு மீனவர்களுக்கு இவ்வாறு ஆழ்கடல் மீன்பிடி படகு தொழிலில் ஈடுபடுவதற்காக உதவித்தொகை வழங்க மத்திய அரசாங்கம் ரூபாய் இருநூறு கோடியும் தமிழக அரசு ரூபாய் எண்பத்தி ஆறு கோடியும் ஒதுக்கியுள்ளது. ஒவ்வொரு படகும் கட்டுவதற்கு ரூபாய் எண்பது லட்சம் செலவாகும். இதில் மத்திய அரசாங்கம் ரூபாய் நாற்பது லட்சம் மானியமாக வழங்கும். ரூபாய் பதினாறு லட்சம் மாநில அரசாங்கம் மானியமாக வழங்கும். மற்றொரு ரூபாய் பதினாறு லட்சம் வங்கி கடன் வாங்க அரசு உதவி செய்யும். மீதமுள்ள ரூபாய் எட்டு லட்சம் மட்டுமே மீனவர்களின் பங்களிப்பாக இருக்கும். இதுவரை சுமார் அறுநூறு மீனவர்களை இலங்கை கடற்படை சுட்டி தள்ளியிருக்கிறது. ஆனால் மோடி ஆட்சிக்கு வந்த கடந்த மூன்று ஆண்டுகளில் இதுவரை ஒரு மீனவர் கூட சுட்டுக் கொல்லப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பிரச்சனையின் மூலத்தை கண்டறிந்து அதை தீர்க்க வழி செய்த நம் பிரதமருக்கு வாழ்த்துக்கள். நன்றி.